Omsakthi தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த ஆடி மாதம், அதாவது ஆடி மாதம் ஆடி அமாவாசை என்று உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்ற ஒரு ஆத்மா உன்னிடத்தில் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல சொல்லி உன் varahiயானவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது. சமீபத்தில் உன் இல்லத்தை விட்டு பிரிந்த ஒரு ஆத்மாதான் இது, உன் முன்னோர்களின் ஆத்மா அல்ல. என் குழந்தையே, இவர்கள் உன்னிடத்தில் சொல்ல சொன்ன விஷயத்தை நான் சொல்லி விடுகின்றேன். அதன் பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். பொதுவாகவே வாழ்க்கையில் சில விஷயங்கள் மனதை ரணமாக்கும். அது போன்ற ஒரு ரணத்தை கொடுத்ததுதான் இவர்களுடைய பிரிவு. இவர்களை இனி காணவே முடியாது. இவர்கள் இனி உன் வாழ்க்கையில் இல்லை என்று நீ நம்பவே பல காலங்கள் ஆகிற்று. ஏன் இன்னமும் கூட உன்னால் அதை சரியாக நம்ப முடியவில்லை? எங்கோ இவர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இன்று இந்த நல்ல நாளில் உன்னுடைய இவர்களின் வருகையால் உன் இல்லத்தை நோக்கி இருந்தது. இங்கு வந்தவர்கள் மனதிற்குள் எண்ணிய எண்ணங்களை அப்படியே வெளிப்படையாக என்னிடத்தில் சொல்லிவிட்டார்கள். இன்று இந்த varahi அம்மா உன் இல்லத்திற்குள் காவலாக நின்று கொண்டிருப்பது அவர்களுக்கு தெரியும் அல்லவா? நீ என்னை மனதார வணங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தினமும் என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்னிடத்தில் சொன்னால் இந்த செய்தி உன்னை நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும் என்கின்ற நம்பிக்கையில்தான் என்னிடத்தில் நீ சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இன்று மாலை 5:32 அமாவாசை, அதாவது இன்று மாலை 5:32 இந்த நாளானது முடிவடைகின்றது. இந்த நேரத்தில் இவர்கள் உன் இல்லத்திற்கு வந்து சென்று விட்டார்கள். அவர்கள் உன் இல்லத்திற்கு வந்த பொழுது அவர்களின் மனதில் ஓடிய எண்ணங்கள் என்ன தெரியுமா? நீ அவர்களுக்காக அவர்களை நினைத்து இன்று செய்த விஷயம் அவர்களின் மனதை மிகுந்த சந்தோஷப்படுத்தியிருக்கின்றது. அவர்களை நீ நினைத்ததையே அவர்கள் பெருமையாக எண்ணுகின்றார்கள். நான் இங்கு எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அம்மா, எனக்கு இந்த வாழ்க்கை இனி இல்லை என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். எனக்கு மனது சற்று கனமாகத்தான் இருந்தது இங்கு வரும்பொழுது. ஆனால் இப்பொழுது என்னுடைய மனது மிகவும் லேசாகிவிட்டது. என்னுடைய குடும்பத்தை கண்டவுடன் என் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் என் மீது கொண்டிருக்கின்ற அன்பை பார்க்கும் பொழுது என்னுடைய மனது லேசாகிவிட்டது.
நான் இப்பொழுது மன திருப்தியோடு இங்கிருந்து செல்கின்றேன். அவர்களிடத்தில் நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் மறுக்காமல் சொல்லிவிடுங்கள் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் குழந்தையே, உண்மையில் இவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வதில் நீயும் மிகவும் ஆவலாகத்தான் இருக்கின்றாய். உனக்கு இவர்களுடைய பிரிவு எந்த அளவிற்கு வேதனையை கொடுத்தது என்று எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? என் குழந்தையே, நீ அதனை இன்றிலிருந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் இல்லாத அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை யாருக்கும் இருப்பதில்லை. நாம் இங்கு இருக்காமல் இங்கிருந்து செல்கிறோம் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விதி இவ்வளவுதான் என்பதனை புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு எல்லோரும் இருந்துவிட்டால் நிச்சயமாகவே எதுவுமே இங்கு வேதனை அல்ல. ஏன் தெரியுமா? பிறப்பு எப்படி உண்டோ அதுபோலத்தான் இறப்பும். பிறப்பும் ஒருவருக்கு இருப்பது நிஜம் என்றால் இறப்பும் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியே எத்தனை காலம் வாழ்ந்துவிட முடியும்? ஆனால் சிலருக்கு அது விரைவாகவே நடந்து விடுகிறது, சிலருக்கு பாதியில் நடக்கின்றது, சிலர் மட்டும்தான் கடைசி வரையும் இருக்கின்றார்கள். அவர்களின் உடல் தோய்ந்து இனிமேல் வாழவே முடியாது என்கின்ற அளவிற்கு அவர்களின் வயது முதிர்ந்த பிறகுதான் இங்கிருந்து செல்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக விதி இருக்கின்றது. அப்படியென்றால் அதை நாம் எதுவும் செய்துவிட முடியாது. உன் இல்லத்திலிருந்து பிரிந்த இந்த ஆத்மாவானதுதான் வாழ வேண்டும் என்கின்ற ஆசையோடு இருந்தவர்கள் இப்பொழுது அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்று நான் சொல்கின்றேன். இந்த ஆத்மா உன் இல்லத்திற்கு வந்த பொழுது அவர்களின் மீதியான அன்பு கொண்டு சிந்திய கண்ணீரை கண்டிருக்கிறார்கள். அந்த கண்ணீரை கண்டவுடன் இவர்களின் மனது மிகுந்த வேதனையை முதலில் சந்தித்தது. ஆனால் அதன் பிறகு நீங்கள் பேசிய வார்த்தை, அவர்களுக்காக நீ ஏங்கி நின்ற விஷயங்களும் இவையெல்லாம் அவர்களின் மனதை அப்படியே சற்று அமைதிப்படுத்தியது. நம் மீது இவர்கள் இத்தனை அன்பு வைத்திருக்கிறார்களா? நாமும் இவர்கள் பேசுவதை வைத்து தவறாக புரிந்து கொண்டேமே, நாம் இல்லை என்றால் இவர்கள் சந்தோஷப்படுவார்கள் அல்லவா என்று நினைத்தோம். ஆனால் என் மீது இத்தனை அன்பு கொண்டு இவர்கள் ஏங்குகின்றார்களே, நான் இன்னும் சில காலம் வாழ்ந்திருக்க மாட்டேனா?
இந்த அன்பை பெறுவதற்கு என்று அது முதலில் சந்தோஷம் அடைந்தது. அதன் பிறகு இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் பார்த்து, என் குடும்பத்தில் இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், இவர்கள் என்னை நினைத்து அழக்கூடாது, இவர்களாலும் பொழுது அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, நான் என்னுடைய உலகத்தில்தான் வாழ விரும்புகின்றேன், நான் எப்பொழுதெல்லாம் எனக்கு இவர்களை பார்க்கின்ற சமயம் வருமோ அப்பொழுது எல்லாம் இவர்களை பார்த்து நான் செல்வேன். இந்த அமாவாசை திதி அன்று மாகாளய பட்சம் என்று இது போன்ற நேரங்களில்தான் நிச்சயமாக இவர்களை காண வருவேன். அதனால்தான் அன்று நான் அமாவாசை தினத்தன்று அன்று நான் உங்களை காண வந்தேன் என்று என்னிடம் சொன்னது. இவர்களுக்கு சொல்லி நான் வருகின்ற நேரத்தில் மட்டும் என்னை நினைத்தால் போதும், மற்ற நேரங்களில் எல்லாம் என்னை நினைத்து வேதனைப்பட வேண்டாம். அவர்கள் வேலைகளை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள், அவர்களினுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்த சொல்லுங்கள் என அது என்னிடம் சொன்னது. அவர்களை பார்க்க சொல்லுங்கள், நான் பிரிந்து விட்டேன், இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டேன், இதற்கு மேலும் இனி நான் இங்கு வர முடியாது, இதற்கு மேலும் நான் இங்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் அவர்களின் மனதை தேற்றிக்கொண்டு அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் சந்தோஷம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு நீங்கள் எல்லோரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் இருக்கின்றீர்களோ அதுதான் அவர்களுக்கு சொர்க்கம் என்று எண்ணுகின்றார்கள். தான் சொர்க்கத்தில் இருக்க விரும்புவதாக அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள். நீங்கள் எல்லாம் அழுதால் அவர் நரகத்தில் இருப்பது போல உணர்கிறார். அதனால் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் எடுத்துவிட்டு அவருக்கு விதி இவ்வளவுதான் முடிந்துவிட்டது, அவர் அங்கே நிம்மதியாக இருக்கட்டும் என்று சொல்லி அவரின் நினைவுகளை மட்டும் மனதில் சுமந்து கொண்டு என்ன செய்ய வேண்டுமோ வாழ்க்கையில் அதை சரியாக செய்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவரினுடைய விருப்பம். இதை இன்று நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் மிகவும் தெளிவு என்ற ஒன்று இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதில் உன்னுடைய எண்ணங்கள் உனதாக இருக்க வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடக்கூடாது. காலம் செல்ல செல்ல ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை சென்று கொண்டே தான் இருக்கும். இங்கு உன்னுடைய உயிரே உனக்கு நிரந்தரமில்லை என்னும் பொழுது வேறு எந்த விஷயத்தை நிரந்தரமாக்க நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய்? இந்த ஒரு இழப்பை கண்ட பிறகாவது இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பிடித்தம் நிச்சயமாக உறுதியாக இருக்க வேண்டும்.
வாழ்கின்ற நாள் எத்தனை என்று தெரியவில்லை. இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இதைதான் அவர்கள் உன்னிடத்தில் சொல்லச் சொன்னார்கள். அந்த ஆத்மா சொன்னது அத்தனையும் சரிதானே. வாழ்க்கை சற்றென்று முடியும் பொழுது சில நிறைவேறாத ஆசைகளும் அவர்களுக்குள் இருந்திருக்கும். அவர்கள் இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் எதையுமே செய்ய முடியாமல் போயிருக்கும். அதனால் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை உடனடியாக செய்துவிட வேண்டும். நாம் எதையுமே காக்க வைத்து கொண்டிருக்க கூடாது. எந்த விஷயத்தை அதிகமாக யோசித்தும் கொண்டிருக்காமல் கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் பொன்னான நொடியாக நினைத்து இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் செய்துவிட வேண்டும். அப்படி மட்டும் செய்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் எல்லாம் உனக்கானதாக மாறும் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இனி வருகின்ற நாட்களையாவது சந்தோஷமாக எதிர்கொண்டு எல்லோரும் மன நிறைவோடு இருந்தால் போதும் என்று அவர்கள் சொல்லிய விஷயத்தை இந்த தாயானவள் இன்று உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். இனியாவது உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் மனசாட்சிக்கு உட்பட்டு நீ நடந்து கொண்டு எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து முடிக்க நீ தயாராக இருந்தால் போதும். என்றென்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும். இனியாவது இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்லதை தரும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ நகர்ந்து சென்றால் போதும். உங்களின் சந்தோஷம் அந்த ஆத்மாவின் சந்தோஷம் என்பதனை உணர்ந்தாலே நிச்சயமாக நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.